நாகமலை புதுக்கோட்டையில் வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து ஒரு ஏழு அடியில் மலைப்பாம்பு வந்துச்சு. ஸோ அதை பத்திரமா பிடிச்சிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அனுமதியோடு வந்து அங்கே உள்ள மலையிலேயே வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே தான் நாகமலையில் அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, எப்படி சார் க்ளீன் பண்ணுறப்ப பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். என்னைய மட்டும் எடுக்காதீங்க, நான் மாட்டிக்குவேன்.
வாங்க ஜி, இந்தா இருக்கீங்களா? அப்புறம் என்ன, எங்கே இருக்குது ஜி?
எடுத்தீங்கன்னா நான் தகரத்துக்கு அடியில இருக்கேன்.
ஆ, இந்த தகரத்துக்கு அடியில் இருக்கு. சூப்பர்.
அவர் யார்? மலைப்பாம்பு தானே?
மலைப்பாம்பு தான் சொல்லிட்டேன். அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சாங்களே சொல்லிட்டு சார், யதார்த்தமாக சுத்தம் பண்ணுறப்ப பார்க்குறீங்க நீங்கள் தான் சார். காம்பவுண்ட் க்ளீன் பண்ணுறதுக்காக பார்க்குறீங்க, அப்போ பார்த்துட்டீங்க. சூப்பர்.
க்ளீன் பண்ணிருங்க.
ஆ சார், எனக்கு வந்து நீங்கள் வெளியில் இருக்கிறவங்க அமைதியாக மட்டும் வேறு எதுவும் பேசிக்கிற வேணாம். நான் ஏதாவது கேட்டால் மட்டும் பதில். ஏ குண்டு பையலே, தலையை எங்கே வச்சுருக்க? இங்கே வச்சுருக்கியா?
அங்க உள்ள.
இல்லை இல்லை, பார்த்துட்டு பார்த்து பயப்படாத.
சார் ஹெல்ப்பா?
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம் சார். நான் ஹெல்ப் வேணால் நான் சொல்கிறேன், அப்பா மட்டும் ஹெல்ப் பண்ணுங்கள். அது வரைக்கும் எது வேணாம். ஆ வேலி வேறு ஒன்று இருக்கா? ஏதாவது ஒரு பக்கம் அங்கிட்டு நடக்க முடியுப்பா. இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேன் சார். அதான் எதுவும் பேச வேணாம் சார், கவனம் மாறிடும். ம், போயா போயா, ஏதாவது ஒரு பக்கம் மூவ் பண்ணியா. நான் தான் நான் தான். சரி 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 சரியா சரி சரிப்பா சரிப்பா. வாயா வாயா தங்கப்பிள்ள வாயா. இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. ஓகே ஓகே, நில்லு நில்லு, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். நில்லு நில்லு. ஆ நில்லுப்பா நில்லு. ஆ நில்லு நில்லு, பயப்படாத. நீ வாயா, பிரச்சனை.
சாக்கு அங்கே ரெடி பண்ணி வச்சுறீங்களா? அங்கே நீங்கள் நிற்கிற இடமே போதும்னு நினைக்கிறேன் எனக்கு. சாக்கு வச்சுட்டு ஆ ஆ பயப்படாரா பயப்படாரா python குண்டு பயலே. ஸோ பாருங்கள், விநாயகர் சதுர்த்தி அதுமா வந்து ஒரு மலைப்பாம்பை தான் எடுத்து வீடியோ போடலான்றதே பார்த்தா புதுசாகவே நான் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நாமளை புதுக்கோட்டையில் வந்து இந்த பாம்பை இப்போ பத்திரமா பிடிக்கிறோம். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நான் அந்த பக்கம் விட்டுட்டு அங்கிட்ட வந்து பிடிக்க போகிறேன், சரிங்களா? ஆமாம், ஓகேங்களா? பயப்படா பயப்படா பயப்படா. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன். ரைட்டு லெஃப்ட்டு மா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டே நில்லுங்க கொஞ்ச நேரம். பயப்படாரா பயப்படாரா. வாயா வாயா வாயா, கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன். ஒரு வாளியில் பிரச்சனை கொஞ்சம் தண்ணி கேட்டு வாங்கப்பா. இல்லை இல்லை தண்ணி தெளிச்சு விட்ற மாதிரியே வாங்கடா பிரச்சனை. தெளிச்சு விட்ற மாதிரி வாங்க, ஒரு கப்பில் கூட வாங்க போதும். ஸோ டைரெக்டாக வந்து அந்த தகரத்துக்கு அடியிலே படுத்து கிடக்கிறப்ப பார்க்குறீங்க, மூவிங்லலாம் பார்க்கல பாம்பை. Super super. ஆ நீ எதுக்கு பயப்படுற? ஓகே, ஆ தள்ளி நில்லுங்கப்பா, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. வா, பயப்படா வா. ஸோ கரெக்டாக ஏழு அடி இருக்குது. ஸோ ஏழு அடியில் ஒரு மலைப்பாம்பு பிடிச்சிருக்கோம் நாகமலை புதுக்கோட்டையில்.
வாப்பா வாப்பா, வா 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 வாழைத்தண்டு எது ஏதுன்னு தெரில. வா, சரி வா வா. ம்
கயிறு கயிறு கொட்டை கயிறு.
தண்ணியில் இருக்கா? ம் போலாம் வா, பயப்படாத. எதுக்கு? போ போ, ம் வா வா. லைட்டாக தோல் உரிக்கிற கண்டிஷன் பாம்பு. ஓட்டக்குள்ளே போவா பார்க்க. அவங்க மரத்தை சேவ் பண்ணணுன்ட்டாங்க, அதான் விட்டுட்டேன்.
மரம் ஒடிஞ்சது.
ஆ தள்ளுங்க சார். தள்ளிங்க.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
சரி சரி சரி,
கிட்ட போயிடுறேன். பயமா இருக்கா?
யாரு?
என்ன இருக்கா?
அமைதியாக இருங்க. கூல் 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 கூல். இடம் சரியில்லை, அவங்க மரத்தை காப்பாற்றுன்றாங்க. வா வெளியே வா. ம் போ. சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்ப்பா அவ்வளோதான். சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் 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 இங்கிட்டு ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் போடா. இந்த வாளியை மட்டும் யாராவது இருங்க. நாகமலை புதுக்கோட்டையில் வந்து ஒரு ஏழு அடியில் ஒரு இந்தியன் ராக் python பிடிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு Non venomous snake தான். ஓகே,
இங்க போயிட்டே இருக்கு.
கயிறு எடுத்துட்டிங்களா?
அந்த காதுல போட்டுருக்க போடுங்க.
கயிறை தண்ணிக்குள்ளே போடுங்க. இருங்க, எப்படி மோஷன் போயிருக்கு பாருங்க. திருப்பி இருங்க இருங்க இருங்க.
தக்கா போயிடுச்சு.
பயத்தில்.
இல்லை, ஏற்கனவே இருந்திருக்கா சார் அந்த மாதிரி.
காலையில் பார்த்தேன்
ஆ சரி.
சார். இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேறு தண்ணி ஏதாவது பைப்பில் வர மாதிரி இருக்கா? திறந்து வர மாதிரி.
இந்த இருக்கு, வெளியில் குழாய் இருக்கு.
ஆ, பைப்பை திறந்து விடுங்க. கட் பண்ணி கட்.
பயத்தில் அடிச்சு தூக்கி விடுவேன். காலி பயத்தில் போகுது.
ம், ஐயா தள்ளியா அதை அமைச்சிருங்க. ம், போய் உள்ளே போ, பயப்படாமல் உள்ள போ. இல்லை தள்ளி நில்லுங்க. போடா உள்ள, ஏன்டா பயப்படுற? ம், போ, பயப்படாமல் போ. ஆ போ. கீழே எது இருக்கு முடிச்சிடாம பாரு.
இருக்கு.
பார்த்தீங்கன்னா வீடு காம்பவுண்ட் சுவர் கட்டுறதுக்காக பாருங்க பழைய பொருட்கள்லாம் நிறையா இருந்திருக்கு பாருங்கள். கம்பு, தகரம். ஸோ பின்னாடி இந்த சைடு ஃபுல்லாக புதருங்க. ஸோ இதை இப்போ வந்து சுத்தம் பண்ணுறப்ப பாம்பு இருக்கிறத பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடியில் வந்து மலைப்பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ நாகமலை புதுக்கோட்டை. ஸோ இந்த ஃபாரஸ்ட்டில் தான் வந்து இந்த ஏழு அடி மலைப்பாம்பை வந்து நம்ம விடுவிக்க. போயா குண்டு போயலே போ, சூப்பர் இடம் நமக்கு. ம், போங்க. ம், போங்கப்பா. தங்கப்பிள்ள. ஆ, எந்திரிங்க எந்திரிங்க. ம் ம் குண்டு பையில கிளம்புங்க, உங்கள் இடம் வந்துருச்சு, போங்க. போயா தங்கப்பிள்ள. ம், போங்க. அங்கே ஒரு கல் எது நீங்கள் எதுன்னு தெரியலைங்களையா. போயிட்டு வாங்க, பாய் தங்கப்பிள்ளை, பாய் பாய். ம், போங்க போங்க. ஆ, போங்க போங்க. Very good, tata, bye bye. ஓடுங்க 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 ஓடுங்க.